தேச ஒருங்கமை கூட்டமாக இருக்கட்டும், நான் கட்டாயம் அங்கே கேள்விகளை கேட்பேன். அதுக்கு தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். போய் அந்த வடையும் தேத்தனையும் குடிச்சு போட்டு சுரித மாதிரி இடைக்குள்ள சரத்தையும் வேட்டியும் தூக்கிட்டு வெளியால் போகிறேன்டா. பாராளுமன்ற உறுப்பினர் யாருமே இருக்கலாமே. அப்போ போனால் அந்த மீட்டிங்கில் என்ன கதைக்கிறன்றதை விளங்கிக் கொள்ளணும். கதைக்கிற விளையங்கள் பிழையாக இருக்கண்டா, நீங்கள் இதில் பிள்ளையா செய்யுங்கன்னு கேட்கணும். அதுக்கு தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறோம். நானும் போய் வடையை சாப்பிட்டு போட்டு வெளியால் வந்திருந்தேன். இன்றைக்கு எல்லாமே அப்ரூவல் ஆகி போயிருக்கும். விளங்கி அரசாங்கம் நினைச்ச மாதிரி செய்கிறதுக்கு வந்து மக்களுடைய எதிர்ப்புகளை வந்து நாங்கள் காட்ட தான் வேணும். மக்களே எங்களுக்கு ஓட் போட்டிருக்கணுமெண்டா, ஏன் எதிர்கட்சி என்ற ஒன்று இருக்கண்டா, நான் எதிர்கட்சியிலையும் இல்லை, ஏன் ஓட் போட்டுக்கண்டா எங்களோட பிரச்சனை நாங்கள் கதையுங்கொண்டு கதைச்செடுங்கன்னு சொல்லி. அப்போ போகிற ஒவ்வொரு மீட்டிங்லையும் ரஜீவனாக்கள்கிட்ட காசு இருக்கான்னு கேட்டால் காசு இல்லை. காசு எங்கே வரும்? இவர் சொல்கிறார் இந்தியா தருமண்டு, சைனா தருமண்டு, இந்தியா தரும் சைனா தருமண்டு சொல்லி போட்டு ப்ரொஜெக்டில் சனத்தில் சொல்லலாது தானே. இப்போ நாங்கள் எங்களுடைய திட்டங்களை எந்த நாட்டில் கடன் பண்ண போகிறோம்ட்டு ஏதாவது ஒரு திட்டம் இது ஒன்று இருக்கணும். பாராளுமன்றத்தில் நாங்கள் காய்ச்சா பாராளுமன்றத்தில் இருக்கிற எல்லாருக்குமே நூற்றம்பது பேருக்கும் பிரச்சனை. இந்த டிசிசி மீட்டிங்கில் காய்ச்சால் இவர் எங்கேயாவது ஒரு அமைச்சர் போடா வாடா டேன்லாம் கத்தினா கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? எந்த நாட்டிலேயாவது இப்படி நடந்திருக்கான்னு சொல்லுங்க. வேணுமெண்டா ஆக்களை வச்சு சொல்லட்டும். இது ஜேவிபிக்கு பெரிய வேலை இல்லை. எண்பத்தெட்டாயிரம் சனத்தை டயர் போட்டு கொளுத்தின ஜேவிபிக்கு ராமநாதன் அர்ச்சுனா சொல்றதுக்கு கன நேரமாகுது. ஆனால் இதுக்குரிய பிரதிபலன் காலப்போக்கில் அனுபவிக்கணும். சொல்லியிருக்கார் அமைச்சர், உங்களை பாராமன்றத்திலேருந்து வெளியில் எடுக்கிறதுக்குரிய வேலையை செய்து கொண்டிருக்கிற வாயிலிருந்து வெளியால் வந்துட்டு என்ன கோவப்படுத்தினோடனே அது வாயிலிருந்து வெளியால் வந்துட்டு பாராளுமன்றத்திலேருந்து அடுத்த முறை என்ன ஒரு ஒரு மாதத்தில் பாராளுமன்ற கதாநாயகர் சொல்லுவார், சபாநாயகர் சொல்லுவார், அர்ச்சுனாவை பாராளுமன்றத்திலிருந்து நாங்கள் ஏகமனதாக முடிவெடுக்கிற மட்டும் நூற்றம்பது எம்பி மேரம் சேர்ந்து இருபத்தேழாயிரம் மக்கள்கிட்ட போட்டையும் போட்டு வெளியால் விடுவாங்க. நான் நினைக்கல என்பிபிக்கு இந்த முறை போடுற ஒரு ஓட்டாக இருக்கட்டும், எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். தலைவரும் இப்படி தான் அடிபடிச்ச தவிர தலைவருக்கு என்ன கம்பேர் பண்ண இயலாது. ஆனால் என்னால் எனக்கூடிய லிமிட் வந்து தாண்டி கொண்டு போகுது. என்னால் சமாளிக்கக்கூடிய லிமிட் தாண்டி கொண்டு போகுதா. நான் நான் துணிஞ்சு நிற்கிறேன், நடக்கிற நடக்கட்டுமெண்டு பாப்போம். மரங்களில் இருக்க வேண்டிய இளநியலை குடிக்க வேண்டியலை கொண்டு வந்து எம்பி மேரன்னு சொல்லி நாங்கள் பக்கத்தில் இருத்தி வச்சு அதில் சும்மா எல்லாம் கத்தக்கூடாது. ஏன்னா நான் ப்ரொஜெக்ட்டுக்கு எங்கே காசுன்னு கேட்டால் ப்ரொஜெக்ட்டுக்கு காசை சொல்ல காசு இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டு போட்டு சும்மா கத்துறதுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தமிழ் சமுதாயம் கடைசி நூலில் நிற்குது. ஒரு அதாவது எங்களுடைய யாழ்ப்பாண தமிழ் சமுதாயம் போதவஸ்தால அழிஞ்சிட்டுது, ஊழலால் அழிஞ்சிட்டுது, இருந்த முந்தி இந்த விபச்சாரம் செய்த தமிழ் தேசியம் கதைக்கிற அரசியல்வாதிகளை அழிஞ்சிட்டு. அது சும்மா இவங்க நான் எதிர்பார்க்கிறேன் பெரும்பாலும் இன்னொரு வெரி ஷார்ட் டைம்ல இவங்க என்ன சுடுவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். முக்கியமாக என்பிபி அரசாங்கம் வெரி ஷார்ட்டான டைம்ல என்ன சுடுறதுக்குரிய வேலை நடக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அல்லது ஏதாவது ஒரு பொய் வழக்கொண்ட போட்டு ஜெயிலில் போடுறக்கூடிய வேலையோட செய்வினம் நினைக்கிறேன். நான் அதுக்கு பயந்தவன் அல்ல. முடிஞ்சா நெஞ்சில சுட சொல்ல ஒரு பிரச்சனையும் இல்லை. காவாலியல் மாதிரி இந்த கல்லறைகள்கிட்ட கொண்டு அசிட்டை கொடுத்து விடுறது, காவாலிகள்கிட்ட வாள்களை கொடுத்து வெட்ட சொல்ற வேலை இல்லாம அரசாங்கத்துக்கு ஒரு துணிவு இருந்தா, ஒரு முதுகெலும்புள்ள அரசாங்கமா இருந்தா முடிஞ்சு முது முடிஞ்சா நெஞ்சில சுட சொல்லுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அரசியலை விபச்சாரமா செய்கிறார்கள் தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள். எனக்கு சரியான கவலை ஏனென்றால் ஒருத்தன் கேள்வி கேட்கவும் மாட்டாங்க. சரி, கேள்வி கேட்கிறவனுக்காவது பதில சொல்லுங்கடாண்டா பதிலும் சொல்ல இல்லாது நாங்கள் எல்லாரும் குளறாங்க. ரஜீவன் குளர்றார், இளங்குமரன் குமர்றார், அடே என்று பேசுறார். யாரு?
எங்களுடைய அமைச்சர் அடே அர்ச்சுனான்னு பேசுகிறார் என்றால் எங்களுடைய நிலைமை சரியான மோசமாக போயிருக்குது. கேட்குற கேள்விகளுக்குரிய பதிலை யாருமே சொல்லினம் இல்லை. அங்கே வாயை மூடின மாதிரி இங்கேயும் வாயை மூடுவேன் என்றார் எங்களுடைய அமைச்சர். அங்கே பாராளுமன்றத்தில் எப்படி மூடின மாதிரி இங்கேயும் மூடுவேன். அதை விட இன்னொன்று சொன்னார், நீங்கள் அதில் வீடியோவில் வரும் பாருங்கோ, பாராளுமன்றத்துலேருந்து உன்னை தூக்கி வெளியால் போடுறதுக்குரிய வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். இதை கோவப்படுத்தின ஒன்று தான் இவன் உண்மையில் வெளியால் வந்து கொண்டிருக்கு. ஒரு சனம் என்பிபிக்கு இந்த முறை வாக்கு போடுமா இருந்தால் நீங்கள் எங்கள்கிட்ட தலையில் வைக்கிற கொல்லி நினைக்கிறேன், என்னுடைய தலையில் இல்லை. நான் நாளைக்கு டாக்டராக போய் வேலை செய்வேன், இங்கே இல்லாண்ட ஒரு நாட்டில் போய் வெளிநாட்டில் போய் உழைச்சிட்டு நான் போயிடுவேன். ஆனால் நான் போக மாட்டேன். நான் சாகும் வரைக்கும் இங்கே இருந்தான் சாவேன். ஏனெண்டா எல்லாருமே இப்படி விட்டு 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 விட்டுட்டு போயிட்டு இப்படியான மனநோயாளிகளோட சண்டை பிடிக்க பயமண்டு பாப்பம் பாப்பம்.